சூத்திரத்தை சரிபார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் முகங்கள் 1, 2, 3, 4, 5, 6. முகங்கள் வந்து 6. முனைகள் பார்க்க போகிறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. முனைகள் 8. வந்து விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. விளிம்புகள் 12. கனசதுரம் வந்து 3D ஆகும்.
முக்கோண பட்டகம் ஆயத்த சூத்திரத்தால் சரிபார்க்க போகிறேன். முகங்கள் 1, 2, 3, 4, 5. முனைகள் 1, 2, 3, 4, 5, 6. விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. முக்கோண பட்டகம் ஆயிரத்தி சூத்திரத்தால 3 3 3D ஆகும்.
சதுர பிரமிடு ஆய்லர் சூத்திரத்தை சரிபார்த்தல். முகங்கள் 1, 2, 3, 4, 5. முனைகள் 1, 2, 3, 4, 5. இணைப்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. சதுர பிரமிடு 3D ஆகும்.
சூத்திரத்தை சரிபார்த்தல். முகங்கள் 1, 2, 3, 4. முனைகள் 1, 2, 3, 4. விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6.
முக்கோண பிரமிடு 3D வடிவமாகும்.
பட்டகத்தை ஆய்லர் சூத்திரத்தை பயன்படுத்தி 3D உருவமானு நம்ம சரி பார்க்க போகிறோம். முகங்கள் 1 2 3 4 5 6 7. முனைகள் 1 2 3 4 5 6 7 8 9 10. விளிம்புகள் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. இந்த ஐங்கோண பட்டகம் 3D உருவமாகும்.
பிரமிடு ஆய்லர் சூத்திரத்தை சரிபார்த்தல். முகங்கள் 1 2 3 4 5 6 7. முனைகள் 1 2 3 4 5 6 7. விழிப்புணர்வுகள் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஆறுகோண பிரமிடு 3D ஆகும்.
பிரமிடு ஆய்லர் சூத்திரத்தை சரிபார்த்தல். முகங்கள் 1 2 3 4 5 6. முனைகள் 1 2 3 4 5 6. விளிம்புகள் 1 2 3 4 5 6 7 8 9 10. ஐங்கோண பிரமிடு 3D ஆகும்.
அறுகோண பட்டகம் ஆய்லர் சூத்திரத்தை சரிபார்த்தல். முகங்கள் 1 2 3 4 5 6 7 8. முனைகள் 1 2 3 4 5 6.
ஏழு, எட்டு, ஒம்பது, 10, 11, 12. விளிம்புகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. அறுங்கோண பட்டகம் 3D வடிவம் ஆகும்.